என்னை பூமியில் பிரசவித்த என் பெற்றோருக்கும், நாவை அசைக்கத் துடித்த என் தாய்மொழியாம் நற்றமிழுக்கும், என் உடன் பிறந்தோர்க்கும், என் குடும்பத்தார் உள்ளிட்ட உரிமை உள்ள உறவுகளுக்கும், அரிச்சுவடி சொல்லித் தந்த ஆசானுக்கும், முன்னோர் வழியில் வந்து முன்னேறச் செய்த தெய்வங்களுக்கும், இங்கு இருக்க இடம் கொடுத்த இயற்கைக்கும், வாழ வழி செய்த அறிவுக்கும், பணியில் என்னை சேர்த்த நிர்வாகத்திற்கும், சேர்ந்தது முதல் இன்று வரை கை கொடுத்து வரும் நண்பர்களுக்கும் நன்றி என்னும் வார்த்தையால் நன்றி சொல்கிறேன். நன்றி சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். அன்பில் கிராமத்தில் பிறந்து ஆரம்ப கல்வியை அங்குள்ள தொடக்கப் பள்ளியில் பயின்று, பின் மூன்றாம் வகுப்பிலிருந்து 12ஆம் வகுப்பு வரை மகாதானபுரம், கிருஷ்ணராயபுரம், தற்பொழுது கரூர் மாவட்டத்தில் உள்ளது, முடித்து கல்லூரி படிப்பை திருச்சி தேசிய கல்லூரி, முதுகலை படிப்பு பிஎட், எம்எட் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில், எம்ஃபில் படிப்பு காரைக்குடி அழகப்பா பல்கலைக்கழகத்தில் நிறைவு செய்தேன். Silent gratitude is not very much use to anyone. When a person does not have gratitude, something is missing in his or her humanity. சொன்னவர் ஜி ஸ்டெயின் என்பவர். இங்கு நான் நின்று கொண்டிருக்க காரணமாக இருக்கின்ற என்னுடைய இதய தெய்வங்களை முதலில் நான் வணங்குகிறேன். எனக்கு அன்பில் தொடக்கப்பள்ளியில் முதலாம் வகுப்பு எடுத்த ஆசிரியை திருமதி முத்துலட்சுமி அவர்கள், இரண்டாம் வகுப்பில் திருமதி சர்மிஷ்ட்ரா அவர்கள், மூன்றாம் வகுப்பு மகாதானபுரம் ஆரம்ப பாடசாலையில் பயிற்றுவித்த திரு ராதாகிருஷ்ணன் சார் அவர்கள், நான்காம் ஐந்தாம் வகுப்புகளில் திருமதி சரஸ்வதி, திருமதி லக்ஷ்மி போன்ற ஆசிரியைகள், 6, 7, 8, 9, 10ஆம் வகுப்பில் என்னை சரியான வழியில் வழி நடத்திய தெய்வங்கள் திரு ஜேம்ஸ் பால் சார், திரு கருப்பையா சார், திரு மகாமுனி சார், திரு பரமேஸ்வரன் சார், திரு முத்துக்கருப்பன் சார் போன்றோரின் பொற்பாதங்களை இந்த நேரத்தில் வணங்குகிறேன்.
11, 12ஆம் வகுப்பில் எனக்கு நல் வழி காட்டி ஒரு நல்ல ஆசிரியராக வர வேண்டும் என்ற ஒரு விதையை என் மனத்தில் ஊன்றியவர் என்னுடைய தகப்பனார். தற்பொழுது உயிருடன் இல்லை என்றாலும் எனக்கு ரோல் மாடல் அவர்தான். ஒரு மிகச்சிறந்த வேதியியல் ஆசிரியராக அரசாங்க பள்ளியில் சித்தலவாய் கிருஷ்ணராயபுரம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் கொடிகட்டி பறந்தவர். புலிவலத்தில் அப்பாயின்மெண்ட் பெற்று அன்பிலில் 16 ஆண்டு காலம் போர்டு ஹைஸ்கூலில் பணி செய்து பதவி உயர்வு பெற்று முதுகலை ஆசிரியராக கிருஷ்ணராயபுரம் மேல்நிலைப் பள்ளியில் தொடர்ந்து பின்பு தலைமை ஆசிரியராக பதவி உயர்வு பெற்று பணி நிறைவு செய்தவர். என்னுடைய இயற்பியல் ஆசிரியர் திரு சுகுமார் அவர்கள், அவர்களை நினைத்து பார்க்கிறேன். காலஞ்சென்ற என்னுடைய ஆசிரியர் திரு தாஸ் அவர்களை நினைத்து பார்க்கிறேன். நேஷனல் காலேஜில் எனக்கு இளங்கலை இயற்பியல் படிப்பில் நல்வழி காட்டிய என்னுடைய ஆசான் தற்பொழுது உதயலட்சுமி அப்பார்ட்மெண்ட்டில் இன்னும் இருக்கிறார், திரு we. Ranganathan sir அவர்கள். முதுகலை இயற்பியல் படிப்பில் எனக்கு வழிகாட்டி என்னை முதுகலை பட்டப்படிப்பு பெறச் செய்து ஊக்குவித்த என்னுடைய முதுகலை ஆசிரியர் பெருந்தகை அண்ணாமலை பல்கலைக்கழக பேராசிரியர் முனைவர் திரு சங்கரன் சார் அவர்கள். இவர்கள் இல்லை என்றால் இன்று இந்த இடத்தில் உங்கள் முன்னால் நான் நின்று கொண்டிருக்க மாட்டேன். ரிசோர்ஸ் பர்சனாக எந்த ஒரு மீட்டிங்க்கு சென்றாலும் இந்த ஆசிரியர்களை நினைவு கூறாமல் நான் இயற்பியல் பாடத்தில் நுழைவதே கிடையாது. ஆசிரியர்களிடமிருந்து பலத்த கரவொலி கிடைக்கும். எந்த ஒரு ஆசிரியரும் தனக்கு பாடம் பயிற்றுவித்த ஆசிரியரை மறப்பாரேயானால் கண்டிப்பாக ஒரு நல்ல ஆசிரியராக அவர் தன்னுடைய பணியில் தொடரவே முடியாது. இதில் எனக்கு ஆழ்ந்த நம்பிக்கை உண்டு. அவ்வளவு சிறப்பாக நம்மை வந்து ஊக்கப்படுத்தி இவன் நன்றாக வர வேண்டும் என்று ஒவ்வொரு வகுப்பிலும் எவ்வளவோ ஆசிரியர்கள் பாடம் எடுத்திருப்பார்கள். ஏன் குறிப்பிட்ட சிலரை மட்டும் நாம் இன்னும் மனதில் வைத்துக் கொண்டிருக்கிறோம்? ஏதோ ஒரு விதத்தில் அவர்கள் நம்மை கண்டிப்பாக பாதித்திருப்பார்கள். ஏதோ ஒரு விதம் அவர்கள் நடத்தியதாக இருக்கட்டும், அவர்கள் பாடம் போதித்த முறையாக இருக்கட்டும், நமக்கு வாழ்வியல் நெறிமுறைகளை நமக்கு சொல்லிக் கொடுத்ததாக இருக்கட்டும், ஏதோ ஒரு விதம் கண்டிப்பாக அவர்கள் வந்து நிச்சயமாக நமக்கு வாழ்க்கையில நல்வழி காட்டிய தெய்வங்கள், மனிதர்களாக பிறந்தவர்கள். அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே சொல்றதுக்கே இல்லை. இந்த ஆசிரியர் தெய்வங்களை முதலில் வணங்குகிறேன். Thankfulness is the quickest path to joy, Jefferson Bethke என்பவர் சொல்லியிருக்கிறார். இந்த ஏற்புரையே நன்றி சொல்வதற்காக மட்டும்தான். இப்பள்ளியில் நான் நுழைய காரணமாக இருந்தவர் திரு RVR sir குறிப்பிட்டது போல வெட்டரன் பிசிக்ஸ் மாஸ்டர் திரு சங்கர நாராயணன் அவர்கள்.
பதவி ஜூலை 4ஆம் தேதி 1994 செவ்வாய்க்கிழமை அன்று இந்த பள்ளிக்கு நான் வந்தேன். முதல் நாள் இந்த அலுவலகத்தில் வந்து ஏதாவது டைப்பிஸ்ட் வேலை இருந்தால் போட்டு தரேன் அப்படின்னு தான் சொன்னார். சரி சார், ஏதோ ஒன்று என் பையனை நீங்கள் இந்த ஸ்கூலில் ஏற்றுக்கங்க அப்படின்னு சொல்லி எங்கள் மாமா, தாய் மாமா, அவர் MV Thiagarajan, முதுகலை இயற்பியல் ஆசிரியராக மணச்சநல்லூரில் பயின்றவர். அவரும் சங்கரநாராயணன் சாரும் MSc Joseph's காலேஜில் ஈவினிங்கில் படித்தவங்க, கிளாஸ்மேட்ஸ். டைப்பிஸ்ட் வேலைன்னு சொன்னார். சரி, எங்கள் அப்பா என்ன சொன்னார், டைப்பு தான் நீ கற்றுக்கிட்டு இருக்கே, நேராக போ அப்படின்ட்டார். ஜூலை 4ஆம் தேதி நான் வந்தேன். என்ன நினச்சாரோ தெரில, அந்த ஹெச்எம் ரூமில் என்னைய கூப்பிட்டு என்ன படிச்சிருக்க நீன்னு உங்கள் அப்பா சொன்னார். பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் படிச்சிருக்க, பிஎட் படிச்சிருக்கேன்னு சொன்னார். ஆமாம் சார், படிச்சிருக்கேன் சார் அப்படின்னு. எந்த டாபிக் உனக்கு ஃபிசிக்ஸில் ரொம்ப பிடிக்கும்னார். நான் ஏதோ டைப்பிஸ்ட் வேலை தான் வந்திருக்கோம், ஏதோ சாதாரணமாக கேட்குறார் போல் இருக்குன்னு சும்மா சொல்லி வைப்போம், ஹைட்ரோஸ்டாட்டிக்ஸ் அப்படின்னேன். இந்த பஞ்சரத்னம்னு ஒருத்தர் இருப்பார், அவரை கூப்பிட்டு ஃபார்டீன்ஸ் பாரோமீட்டர் இவன்கிட்ட கொடு, இவன் நம்மளுக்கு கிளாஸ் எடுக்கட்டும் அப்படின்ட்டார். எனக்கு எல்லாமே ஒடுங்கி போயிடுச்சு அப்படியே. என்னடா இது டைப்பிஸ்ட் வேலைன்னு சொல்லி கூப்பிட்டாங்க, திடீர்னு ஃபார்டீன்ஸ் பாரோமீட்டருங்கிறாரு, இதை பற்றி என்ன சொல்கிறது ஒன்றுமே தோணலை ஃபஸ்ட்டு. அப்பொழுது உதவி தலைமை ஆசிரியராக இருந்த Varadarajan sir, VN Hariharan sir, MS Venugopalan sir, இவங்க 3 பேர் தான் அங்கே இருந்திருப்பாங்க, உட்காந்துருந்தாங்க. எனக்கு யாரையுமே தெரியாது வேறு, என்ன சொல்கிறதுனே தெரில. எதையோ நான் சொன்னேன். அவர் சொன்னார், ஒரே ஒரு குறை இருக்குது அப்படின்னாரு. என்னன்னு கேட்டேன். நீ வந்து எப்போ பார்த்தாலும் அந்த ஃபார்டீன்ஸ் பாரோமீட்டரையும் அந்த சிஎல் எழுதுகிற போர்டையும் பார்த்து தான் பேசிகிட்டு இருக்கியே தவிர எங்களையே நீ பார்க்கல. ஒரு ஆசிரியர் மாணவனை பார்த்து தைரியமாக பாடம் நடத்தணும், நீ வந்து அதில் வந்து இப்படி இருக்கியே, நீ எப்படி அப்புறம் ஆசிரியராக இருப்பேன்னு கேட்டார். எனக்கு நான் வந்து அதுக்கெல்லாம் ப்ரிப்பேர்டாக வரல சார், நீங்கள் சொன்னீங்கன்னா நான் திருத்திக்கிறேன் அப்படின்னேன். மறுநாள் வந்த உடனே இங்கே மிஸ்டர் எக்ஸ்னு போட்டு ஒரு டைம் டேபிள் வச்சுருந்தார். மாடியில் 9th எல்லுக்கு, இந்த பில்டிங்க்கு மேலே வந்து லக்ஷ்மி ஹாஸ்டல் இருந்தது. 3 கிளாஸ் ரூம்ஸ் அங்கே இருக்கும். HKL, எல்லு தான் கடைசி கிளாஸு. கிட்டத்தட்ட 9th மட்டும் 10 செக்ஷன், 10வது செக்ஷனில் சயின்ஸ் ஆசிரியராக கொடுத்தார். என்னுடைய இது என்ன அப்படின்னா, ஒரு 2 நாள் தான் போயிருக்கோம். திடீர்னு மாடிக்கு ஏறி வந்துட்டார். ஃபஸ்ட்டு பீரியடு நான் முடிக்க போகிறேன், கொஞ்சம் நீ வெளியில் இரு அப்படின்னாரு. பசங்கள்கிட்ட போய் இந்த புதுசாக வந்திருக்கானே இந்த பையன் என்னடா பண்ணுறான், ஒழுங்காக நடத்துகிறானா, புஸ்தகத்தை பார்த்து நடத்துகிறானா, பார்க்காம நடத்துகிறானா, என்ன இருந்தாலும் நீ உண்மையை சொல்லிவிடு அப்படின்னு கேட்டார். பையங்க வந்து இல்லை சார், அவர் பார்க்காம தான் நடத்துகிறாரு, போர்டில் எழுதி போடுறாரு சார், நோட்ஸ் கொடுத்து நடத்துகிறார் அப்படின்னு சொன்னோடனே, அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட இந்த சத்துணவு மாடியில் 9th ஜின்னு ஒரு ஹால் இருந்தது. அங்கே 9th G நடக்கும் சத்துணவு மாடியில். கீழே ஸ்போர்ட்ஸ் ரூம், மேலே வந்து அந்த இது இருக்கும். அங்கேயும் வந்து சாரோட ஒரு தடவை வந்திருந்தார். அதில் வந்து நான் நைட்ரிக் அமிலம் தயாரித்தல் நடத்தியிருந்தேன். அதில் எல்லாத்தையும் பார்த்துட்டு பின்னாடி வந்து கை தட்டிட்டு சாயந்தரம் போகும்போது என்னை பார்த்துட்டு போனார். அப்போ என்னோட வேலையை பார்த்த சக நண்பர்கள், அவர் KTR sir, Venkatesh sir, Krishnamurthy எல்லாருமே அப்போல்லாம் இருந்தாங்க. சாயந்தரம் வான்னு சொன்னாலே அவ்வளோதான், நீ ஏதோ தப்பு பண்ணியிருக்கேன்னு அர்த்தம், அநேகமாக உன்னை போட்டு தள்ளிடுவார்னு நினைக்கிறேன், இன்னையோட நீ பள்ளிக்கூடத்தை மறந்துடுன்னு சொன்னாங்க. நானும் சரி ரைட் அவ்வளோதான், ஸ்ரீரங்கம் பள்ளிக்கூடம் வாழ்க்கை அவ்வளோதான் நினச்சிட்டு நான் போனேன். போனவுடனே என்கிட்ட ஒரு இதை இண்டிகேட் பண்ணார். சார் சூப்பராக நடத்தின நைட்ரிக் அமிலம் தயாரித்தல் சமன்பாடெல்லாம் நல்லா எழுதி போட்ட பையங்க எல்லாம் சொன்னான். அதில் வந்து பயன்படுத்துறது வந்து வாழை குடுவைன்னு பயன்படுத்துவோம். வாழை குடுவை வந்து இப்படி வந்துட்டு ஒரு கருவு வந்துட்டு அப்புறம் கீழே வரணும், நீ கருவே போடாமல் படம் வரைஞ்சிருந்தேன்னார். அந்த அளவுக்கு நுணுக்கமாலாம் நான் பார்க்கல, சாரி சார் நான் கவனிக்கலை அப்படின்னேன். நீ எதுக்கும் 9th புக்கை எடுத்துகிட்டு வந்து பாருன்னார். சொன்னபடி அவர் 11th 12th நடத்துகிறவர், சொன்னபடி பார்த்தா அதே மாதிரி அந்த வாழை குடுவையில் அந்த வளைவு அது ஒன்று தான். நான் அதுக்காக ஒன்றும் தப்பெல்லாம் சொல்லலை, நீ நடத்தின விதம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நானும் உதவி தலைமை ஆசிரியரும் அங்கே படி ஏறி வந்தபோதே பார்த்தோம், அருமையாக நடத்துகிற எல்லா விதமான இதுவும் உன்கிட்ட இருக்குது. நீ வந்து ஒரு அசட் இன்ஸ்டிடியூஷனுக்கு என் பீரியடில் உனக்கு வந்து அப்பாயின்மெண்ட்டு போட முடிஞ்சால் பார்க்குறேன், அப்படி இல்லை அப்படின்னா எனக்கு பின்னாடி வர சக்ஸஸர்கிட்ட நான் கண்டிப்பாக சொல்லிடுறேன், உனக்கு நல்ல வாழ்க்கை இந்த ஸ்கூலில் இருக்குன்னு வாழ்த்தினார். அந்த பெருமகனார் தற்போது உயிரோடு இல்லை. இன்று அவரை நான் நினைத்து பார்க்கிறேன். அதற்கு பிறகு இப்பள்ளியில் நான் பணியேற்க காரணமாக இருந்த திரு RVR sir அவர்கள், சும்மா சொல்லக்கூடாது, அவரே சொன்னார், அடுகாக்கா 400 ரூபாய் சம்பளத்தில் கிட்டத்தட்ட 2.5 வருடங்கள் 94 ஜூலையிலிருந்து 97 அக்டோபர் வரையில் அந்த பள்ளிக்கூடத்தில் பணிபுரிந்து 97 அக்டோபரில் எனக்கு வந்து இங்கே வந்து பணி நியமனம் செய்யப்பட்டது. அப்பயே எனக்கு வந்து 10th கொடுத்து இந்த தகுதியானவர்களை இனம் கண்டறிந்து அந்த ஆசிரியர்களை ஊக்கப்படுத்தி 98 99 ரெண்டு ரெண்டு சென்டம் சயின்ஸில் வந்தது. மாடியில் மீட்டிங் போட்டாங்க, ஆசிரியர் கூட்டம். நம்ம பள்ளிக்கூடத்தில் சயின்ஸில் சென்டம் வந்தது உன் பீரியடில் தான் ஐயா. ஸ்வீட் வைக்க போனாங்க அவரோட இலையில, சென்டம் வாங்கி கொடுத்த சுந்தரராஜன் இலையில போய் முதல்ல ஸ்வீட்டு வை, அப்புறம் எனக்கு கொண்டு வந்து வைன்னு சொன்னார். அதெல்லாம் என்னால் கண்டிப்பாக மறக்கவே முடியாது. கொடுத்து இவன்கிட்ட கொடுத்தா இந்த இதை வந்து கண்டிப்பாக செய்வான்னு முன்னாடியே அந்த குறள் அவங்க சொல்லிட்டாங்க, இல்லைன்னா நான் சொல்லியிருப்பேன். இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்த அதனை அவன் கண் விடல்னு இவன் கொடுத்தா 10th செய்வாங்கிற நம்பிக்கையில் என்கிட்ட கொடுத்தார். எனக்கு தெரிந்த வகையில் எனக்கு பாடம் போதித்த ஆசிரியர்கள் என்னுடைய அந்த அரிச்சுவட்டை அவங்க எப்படிலாம் சொன்னாங்கங்கிறத மனசில் கொண்டு தெரிந்தவரை இயன்றவரை இன்றளவும் பாடம் நடத்தி கொண்டிருக்கிறேன். எனக்கு பணி நியமனம் செய்து என்னை இந்த பள்ளியில் பட்டதாரி ஆசிரியராக பதவி உயர்வு பெறச் செய்து வழிகாட்டிய பெருந்தகை திரு ஆர்விஆர் அவர்களை என்றென்றும் மறக்க முடியாது. இன்விடேஷன் கொடுக்கும்போதே சொன்னேன், நான் முடிஞ்சால் வரேன்னார். அந்த மாதிரி நீங்கள் சொல்லவே கூடாது சார், உங்களால் கிடைத்த வாழ்க்கை என்னைக்கா இருந்தாலும் அந்த நன்றி உணர்வு என்னுடைய மனதில் என்றைக்கும் இருக்கும்னு சொன்னேன். ஆசிரியர்களினுடைய திறமை அறிந்து சரியான முறையில் ஊக்கப்படுத்தி மென்மேலும் அவர்களை செம்மைப்படுத்திய தலைமை ஆசிரியர்கள் திரு ஆர்விஆர் சார் அவர்கள், திரு விஆர் அவர்கள். ஏராளமான எக்ஸிபிஷன் 94லேருந்து 2001 வரைக்கும் விஆர் சாரோட நான் போயிருக்கேன். திரு ஆர்சி அவர்கள் அந்த திறமையை கண்டுபிடிக்கிறதுல அவரும் அப்படிதான்.